வரும் ஆகஸ்ட் 8ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரை
Kannedhirey Thondrinal சீரியலுக்கு நடுவுல கேக்குற கேள்விகளுக்கு சரியான பதில் அனுப்புற முதல் 100 பேருக்கு நிறைய பரிசுகள் காத்துட்டு இருக்கு.
ஹலோ, கொஞ்சம் இரு, கூப்பிட்றேன். சார் சார் எந்திரிங்க சார், எந்திரிங்க சார். அடி எதுவும் படலையே? Sorry sir, sorry. Phone பேசிட்டே வந்ததுனால கவனிக்கல சார்.
தம்பி, என்கிட்ட சாரி கேட்டீங்க சரி, நாளைக்கு இதே மாதிரி கவனக்குறைவா கார் மேலேயோ பஸ் மேலேயோ மோதி இருந்தா உங்க நிலைமை என்ன ஆயிருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தம்பி, உங்களுக்கு குழந்தைங்க இருக்கா?
இருக்காங்க சார்.
அதை உங்க மனசுல வச்சுக்கோங்க. ஃபோன் பேசிக்கிட்டே கவனக்குறைவால ஒரு நாளைக்கு எத்தனை ஆக்சிடென்ட் நடக்குது தெரியுமா? கேர்ஃபுல்லா இருங்க. ஃபோன் பேசுறதை விட உங்க உயிர் தான் ரொம்ப முக்கியம். பார்த்து கேர்ஃபுல்லா போங்க.
Sorry sir, thank you.
ருத்ராமா சொன்ன கார்மெண்ட்ஸ்ல மாடல் துணி வாங்கியாச்சு. இது என்ன இலரு? ஆஸ்துமா இருக்கிறவங்க யூஸ் பண்றது. ஐயோ, யாரோ விட்டுட்டு போயிட்டாங்களே.
இன்னலர் பாக்கெட்ல தானே வச்சிருந்தேன், எங்க போச்சு?
ஐயோ ஐயா, என்னங்க ஐயா செய்து?
நான் ஆஸ்துமா பேஷண்ட்.
ஐயோ
இன்னலர் எங்கேயோ மிஸ் பண்ணிட்டேன்.
ஐயா, இதான பாருங்க. ஐயா, உங்களுக்கு ஒண்ணும் ஆகாதுங்க ஐயா, உங்களுக்கு ஒண்ணும் ஆகாது, பயப்படாதீங்க.
இது எங்கம்மா உனக்கு கிடைச்சது?
இதோ அது வர வழியில கீழே கடந்ததுங்க ஐயா. உங்களுக்கு சரியாயிடுச்சுல்ல? அப்படியே நிதானமா மூச்சு இழுத்து விடுங்க. ஐயா, புகை இருக்கிற இடத்துலயே இருந்தா திரும்பவும் உங்களுக்கு ஒத்துக்காது. வாங்கய்யா, அப்படி தள்ளி போயிடலாம். வாங்கய்யா. ஐயா, இங்க உட்காருங்க, மெதுவா.
ரொம்ப தேங்க்ஸ்மா. இந்த இன்னலர்ல தான் என் மூச்சே இருக்குமா. நீ மட்டும் இதை சரியான நேரத்தில் கொடுக்கலன்னா என் நிலைமை ரொம்ப மோசமாயிருக்கும்.
இதான் உங்க உயிரை காப்பாத்துற பொருள்னா ரொம்ப பத்திரமா வச்சிருக்கணும்ல. எப்படி நீங்க தவற விட்டீங்க?
இது வரைக்கும் இப்படி மிஸ் ஆனது இல்லைம்மா. நான் வாக்கிங் வர்றப்ப ஒருத்தர் என் மேலே இடிச்சிட்டாரு. அந்த இடத்துல தான் தவறி விழுந்திருக்கோன்னு நினைக்கிறேன்.
ஐயா கொஞ்சம் இருங்க, நான் கடைக்கு போய் தண்ணி வாங்கிட்டு வந்துடுறேன்.
உனக்கு எதுக்குமா வீண் சிரமம்? இருக்கட்டும்மா.
அதெல்லாம் ஒரு சிரமமும் கிடையாதுங்க ஐயா. இருங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அந்த பொண்ணு ஃபோனை இங்கே வச்சுட்டு போயிடுச்சு போல. யாரோ ஃபோன் பண்றாங்க.
அம்மா, உங்களுக்கு சாப்பிட ஏதாவது கொண்டு வரட்டுமா?
ம், சக்தி இன்னும் வரல?
இன்னும் வரலம்மா. நீங்க ஏதோ துணி வாங்கிட்டு வர சொன்னீங்களா? அதுக்காக வெளியில போனா அப்படியே வரும்போது காய்கறியும் வாங்கிட்டு வரேன்னு சொன்னாம்மா.
ஆ, கார்மெண்ட்ஸ்ல இருந்து சாம்பிள் வாங்கிட்டு வரேன்னா இன்னுமா வரல?
ஆமாம்மா.
சரி, நீ போய் உன் வேலையை பாரு மலர்.
சரிம்மா.
ம்.
அந்த பொண்ணுக்கு திரும்ப ஃபோன் வருது. ஒருவேளை அவங்க அப்பா அம்மா எதுவும் ஃபோன் பண்றாங்களோ?
ஃபோன் ரிங் போயிட்டே இருக்கு. ஆனா சக்தி ஏன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறா?
ருத்ரா, ருத்ரா அம்மா, ருத்ரா இந்த பொண்ணுக்கு கால் பண்றானா? அப்ப இந்த பொண்ணு ருத்ரா, சாமி கிட்ட ஏதோ ரகசியமா பேசிக்கிட்டு இருக்க போல.
பிரசவ நாள் நெருங்க நெருங்க உள்ளுக்குள்ள என்னென்னமோ ஓடுதுங்க. என்னதான் தைரியம் இருந்தாலும் ஒரு இனம் புரியாத பயமும் இருக்கு. இந்த மாதிரி நேரத்துல மனசுக்கு அமைதியை தர விஷயத்த பாத்துக்கிட்டே இருக்கிறது எனக்கும் பொறக்க போற குழந்தைக்கும் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதான் முருகன் முகத்தையே பாத்துட்டு இருக்கேன். என்ன பாக்குறீங்க? சாமி கும்பிடுங்க. என்னங்க இது? சாமிய பார்த்து கும்பிடுங்க.
எனக்கு சாமியே நீதானே ருத்ரா. இந்த வாழ்க்கை, இந்த சந்தோஷம் எல்லாமே உன்னால வந்தது தானம்மா.
நீங்க என்னதான் ஐஸ் வச்சாலும் நீங்க எதிர்பார்க்கிற வரத்தை நான் தர மாட்டேன். பிசினஸ் விஷயமா ஊருக்கு போறீங்க, ஒழுங்கா சாமியை கும்பிட்டுட்டு கிளம்புங்க.
இப்ப எதுக்கு சிரிக்கிற?
நீங்க என்ன வேண்டிக்கிட்டீங்கன்னு நான் சொல்லட்டுமா? இந்த பிசினஸ் ட்ரிப் எப்படியாவது கேன்சல் ஆகி நான் ருத்ரா கூடவே இருக்கணும்னு சாமி கிட்ட அப்ளிகேஷன் போட்டீங்களா?
வேற என்ன வேண்டிக்க சொல்ற? உன்னை விட்டு பிரியறதே கஷ்டம். அதுவும் இந்த நிலைமையில உன்னை விட்டுட்டு போக எனக்கு மனசே இல்லை ருத்ரா. ருத்ரா, இது நமக்கு எத்தனை வருஷ ஆசை, எத்தனை வருஷ கனவு, அதெல்லாம் நனவாகி முழு உருவமா நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிக்க போற நேரம். இந்த சமயத்துல நான் உன் பக்கத்துல இருக்கணும். உன் கூட சேர்ந்து நம்ம பாப்பாவை கையில சுமக்கணும். அவளோட மொத அழுக சத்தத்தை நான் சந்தோஷமா கேட்கணும்னு தான் இவ்வளவு நாளா காத்துக்கிட்டு இருந்தேன். இப்ப போய் உன்னை விட்டு வெளியூர் போற மாதிரி ஆயிடுச்சேம்மா.
அதனால என்னங்க, டாக்டர் கொடுத்த டேட்டுக்கு இன்னும் நாள் இருக்கு. நீங்க தான் 2 நாள்ல திரும்பி வந்துட போறீங்கல்ல?
டாக்டர் கொடுத்த டேட்டை விடு, சாமி நமக்கு என்ன டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காருன்னு தெரியலையே. நான் வெளியூர்ல இருக்கிற நேரத்துல உனக்கு டெலிவரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது?
அப்படியெல்லாம் எதுவும் ஆகாதுங்க. நம்ம பாப்பா உங்களுக்காக வெயிட் பண்ணுவா. நீங்க கவலைப்படாம போயிட்டு வாங்க. பிசினஸ பெருசா டெவலப் பண்ணணுங்கிறது உங்களோட ஆசை தானங்க. அதுக்கு இந்த மீட்டிங் எவ்வளவு முக்கியம்னு எனக்கு தெரியாதா? என்ன பாத்துக்கதான் ரத்னமும் கோமதியும் இருக்காங்கல்ல. என்ன பத்தியே நினைச்சிட்டு இருக்காம நீங்க போற மீட்டிங்கை நல்லபடியா முடிச்சிட்டு வாங்க.
சரி, நான் கிளம்புறேன். அப்புறம் நீ உடம்ப பார்த்துக்க, நேரத்துக்கு நல்லா சாப்பிடு, ரெஸ்ட் எடு. சும்மா அடிக்கடி மேலே கீழே ஏறி இறங்கிட்டு இருக்காத. கீழ் ரூம்லேயே இரு. கோமதியை வீட்டுக்கு அனுப்பிடாத, இங்கேயே இருக்க சொல்லு, சரியா?
இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அவ்வளவுதானா, இல்ல இன்னும் மிச்சம் இருக்கா?
என் கவலையும் அக்கறையும் உனக்கு கிண்டலா இருக்குல்ல?
அப்படி இல்லைங்க, எனக்கு உங்க அக்கறை புரியுது. ஆனா நான் என்ன பாத்துப்பேன். நீங்க எதை பத்தியும் யோசிக்காம தைரியமா போயிட்டு வாங்க.
நான் மீட்டிங்ல இருந்தாலும் என் நினப்பெல்லாம் உன் மேலையும் நம்ம குழந்தை மேலையும் தான் இருக்கும். சரி, நான் கிளம்புறேன். அங்கே போய் சேர்ந்ததும் ஃபோன் பண்ணுறேன்.
சரிங்க.
வரட்டுமா?
3 தடவை ஃபோன் பண்ணியும் போனும் எடுக்கவே மாட்டேங்கிறா. என்னாச்சு அவளுக்கு? ஒருவேளை திரும்பவும் ஏதாவது ஆபத்துல மாட்டிக்கிட்டாளா? ஒண்ணுமே புரியலையே. ஏன் அவ போனையே எடுக்க மாட்டேங்கிறா? இதுக்குதான் அவளை வெளியில அனுப்பவே பயமா இருக்கு. ஏதாவது தகவல் தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா ஒன்னும் தெரியலையே.
ஐயா இந்தாங்க ஐயா, தண்ணி குடிங்க. என்னங்க ஐயா என்னையே பார்த்துட்டு இருக்கீங்க? இந்தாங்க தண்ணி குடிங்க.
ஒன்றும் இல்லைம்மா. அம்மா, உன் பேர் என்னம்மா?
சக்தி.
சக்தி. ரொம்ப நல்ல பேருமா. உனக்கு 2-3 தடவை ஃபோன் வந்துச்சுமா.
ஐயோ, அம்மா ஃபோன் பண்ணிருக்காங்க.
அம்மாவா? உனக்கு ஃபோன் பண்ணவங்க தான் உனக்கு அம்மாவாமா?
ஆமாங்க ஐயா, அவங்க என் முதலாளி அம்மா. போற அவசரத்துல போன் எங்கேயே வச்சுட்டு போயிட்டேன். நான் வெளியில வந்து ரொம்ப நேரம் ஆச்சுங்க ஐயா. அதான் நான் இன்னும் வீட்டுக்கு வரலன்னதும் என்னாச்சுன்னு கேக்குறதுக்காக தான் எனக்கு ஃபோன் பண்ணிருப்பாங்க.
அப்படின்னா நீ ருத்ரா வீட்டில் தான் வேலை பார்க்குறியாம்மா?
ஆமாங்க ஐயா. உங்களுக்கு எங்க ருத்ராமாவை தெரியுமா?
ம், ரொம்ப நல்லா தெரியுமா. பல வருஷமா தெரியும்.
அப்படிங்களா ஐயா? அவங்களுக்கு பழக்கமானவங்களுக்கு நான் உதவி பண்ணேன்னு தெரிஞ்சா ருத்ராமா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
இல்லைம்மா, என்னை பற்றி எதுவும் அவங்க கிட்ட சொல்ல வேணாம்.
ஏன் சொல்ல வேண்டாம்னு சொல்றீங்க?
அவங்கள எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். என்ன அவங்களுக்கு ஞாபகம் இருக்காது இல்லையா? அவங்களால வாழ்க்கையில பலனடைஞ்ச எத்தனையோ பேர்ல நானும் ஒருத்தம்மா.
நீங்க சொல்றது ரொம்ப ரொம்ப சரிங்க ஐயா. உதவின்னு யார் வந்து கேட்டாலுமே அள்ளி அள்ளி கொடுப்பாங்க ஐயா. கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யணுங்கிறதுக்காகவே அந்த கடவுளே எங்க முதலாளி அம்மா உருவத்துல வந்து பிறந்திருக்காரு. அவங்க எத்தனை ஏழை குழந்தைங்களை படிக்க வச்சிட்டு இருக்காங்க தெரியுமா? அப்படிப்பட்ட உத்தம மாணவங்க கிட்ட வேலை செய்யற பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு. அதுக்காக நான் தினமும் அந்த முருகருக்கு நன்றி சொல்லிட்டு இருக்கேன் தெரியுமா?
உங்க முதலாளி அம்மாவை உனக்கு அந்த அளவுக்கு பிடிக்குமாம்மா?
அவங்களுக்காக நான் என் உயிரையே கொடுப்பேங்க ஐயா. சரிங்க ஐயா, அம்மா என்னை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, நான் கிளம்புறேன்.
சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
நீங்களும் உடம்ப பத்திரமா பாத்துக்கோங்க. இந்தாங்க.
ம்.
ஐயா.
ரத்னம், மாரியா இப்போ ஊருக்கு கிளம்புறாரு.
சரிங்க
நீ இருக்கிற தைரியத்துல தான் நான் வெளியூருக்கு கிளம்புறேன். நான் வேலை முடிஞ்சு திரும்ப வர்ற வரைக்கும் நீ தான் ருத்ராவையும் வீட்டையும் பத்திரமா பார்த்துக்கணும்.
சரிங்க. இதெல்லாம் நீங்க சொல்லணுங்களா ஐயா? நீங்க வர்ற வரைக்கும் இந்த வீட்டை விட்டு எங்கேயும் நகர மாட்டேங்கய்யா.
என்ன சொல்ற ரத்னம்? நீ இங்க இருந்துட்டா சீதாவை யாரு கவனிப்பா?
அக்கம் பக்கத்துல ஆளுங்க இருக்காங்கம்மா. அதோட வீடும் பக்கத்துல தான் இருக்கு. ஆத்திர அவசரம்னா ஓடி போய் ஒரு எட்டு பாத்துட்டு வந்துருவாமா. என் பொண்டாட்டி புள்ளைய விட இந்த வீட்டுக்கு காவலா இருக்கிறதாம்மா எனக்கு முக்கியம்.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல. என்ன பாத்துக்கதான் கோமதி இருக்கால. நீ ராத்திரி போயிட்டு காலையில வா போதும்.
சரிங்கம்மா.
ரத்னம், ஒரு நிமிஷம்.
ஐயா ஐயா, எதுக்குங்க ஐயா?
இதுல 10,000 ரூபாய் இருக்கு. ருத்ராவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம குழந்தை பிறக்கணும்னு முத்தாலம்மனை வேண்டியிருக்கேன். அன்னதானத்துக்கு இந்த பணத்தை நேரா போய் கொடுக்கணும்னு நினைச்சேன். இப்போ அது முடியாது. நீ என்ன பண்ற, இந்த பணத்தை கோயில் ட்ரஸ்ட்டுக்கு மணி ஆர்டர் பண்ணிடு.
சரிங்க ஐயா, வரேங்க ஐயா.
ம் சரி ருத்ரா, நான் கிளம்புறேன். பத்திரமா இருக்கணும்.
எத்தனை தடவைங்க இதையே சொல்லுவீங்க? நீங்க தைரியமா போயிட்டு வாங்க.
ஐயோ, ராஜமாணிக்கமான என்னதான் தைக்கிறாருன்னு தெரியல. 4-5 தடவை அவர்கிட்ட தான் தச்சிருக்கேன். ஒவ்வொரு தடவையும் 10 ரூபா கொடு 20 ரூபா கொடுன்னு கராரா பேசி வாங்கிடுறாரு. ஆனா தையல் நிக்கவே மாட்டேங்குது. அவரை சொல்லியும் குத்தம் இல்ல. 3 வருஷமா போட்டு தேஞ்ச செப்பல் எடுத்துட்டு போய் அவர்கிட்ட கொடுத்தா பாவம் அவரும் என்ன பண்ணுவாரு? இந்த செப்பலுக்கு மட்டும் வாய் இருந்தா கதறி கதறி அழும். அந்த அளவுக்கு நாம இத பாடா படுத்திட்டோம். பின்னூசி கூட போட முடியாதே. சரி, அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு போயிடலாம்.
சக்தி,
சார்,
என்ன சக்தி, எங்க போயிட்டு வர?
வீட்டுக்கு காய்கறி வாங்கிட்டு அப்படியே ருத்ராமா கார்மெண்ட்ஸ்க்கு போய் சாம்பிள் துணி வாங்கிட்டு வர சொன்னாங்க. அதை வாங்கிட்டு போயிட்டு இருக்கேன் சார்.
அது சரி, உன் காலுக்கு என்னாச்சு? ஏன் தாங்கி தாங்கி நடக்கிற?
அது ஒன்றும் இல்லை சார், நடந்து வரும்போது செருப்பு அறுந்து போச்சு, அதான்.
சரி, கார்ல ஏறு போலாம்.
சார் இல்ல சார், வேண்டாம், நீங்க போங்க, நான் நடந்தே வந்துடுறேன்.
அருந்து போன செப்பலை போட்டுக்கிட்டு எப்படி நடந்து போவ? நானும் வீட்டுக்கு தான் போறேன், ஏறு.
ஐயோ வேண்டாம் சார், நான் பக்கத்துல போய் செருப்பை தச்சுட்டு அப்படியே வந்துடுறேன் சார்.
இப்ப நீ ஏற போறியா இல்லையா?
சரி வரேன் சார்.
வந்து ஏறுங்கிறேன்ல. ம், போலாமா?
போலாம் சார்.